கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். நன்றி அப்பா. Thank you Jesus. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி இயேசுவே, உம்மை துதிக்கிறோம். கிருபை இரக்கம் நிறைந்தவோ, கிருபாசனம் ஆ தோன்றிடுதே, தருணம் ஏதும் எங்கிலும் நல்ல சகாயம் பெற்றிட ஏற்றதுவே. கிருபையே பெருகுதே, கல்வாரி நின்றும் பாய்ந்திடுதே, என்னுள்ளம் நன்றியால் பொங்கி வழியுதே, என்ன என் பாக்கியமிதே. நம்மை போலவே சோதிக்கப்பட்டும் நாதனோர் பாவமும் அற்றவராய், நாளும் நம் குறைகள் கண்டுருகும் நல்ல ஆசாரியர் நமக்குண்டே. கிருபையே பெருகுதே, கல்வாரி நின்றும் பாய்ந்திடுதே, என்னுள்ளம் நன்றியால் பொங்கி வழியுதே, என்ன என் பாக்கியமிதே. சங்கீதம் நாற்பத்தி எட்டு ஒன்பது. தேவனே, உமது ஆலயத்தின் நடுவிலே உமது கிருபையை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். Psalm forty-eight and verse nine. We have thought of thy loving kindness, O God, in the midst of thy temple. இங்கே நம்ம பார்க்கிறோம், உமது ஆலயத்தின் நடுவிலே உமது கிருபையை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய தேவனுடைய ஆலயத்தையும் கர்த்தருடைய கிருபையையும் நம்மால பிரிக்கவே முடியாது. நான் சங்கீதம் ஐந்து ஏழு நம்ம வாசித்தோம்னா, we read in Psalm five seven, நானோ உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள் பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேரே பயபக்தியுடன் பணிந்து கொள்ளுகிறேன் பணிந்து கொள்ளுவேன். I will come into thy house in the multitude of thy mercies. We can never separate God's house from the mercy of God. நானோ உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள் பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேரே பயபக்தியுடன் பணிந்து கொள்ளுவேன்.
இயேசு இந்த கர்த்தருடைய ஆலயத்தை குறித்து சொல்லும் பொழுது அஹ், அவர் சொல்லுகிறார், என் பிதாவின் வீடு என்று சொல்லி அவர் சொல்லுகிறது நம்ம பார்க்கிறோம். அஹ், சங்கீதம் அறுபத்தி ஒன்பதுல உம்முடைய வீட்டை அறுபத்தி ஒன்பது ஒன்பது உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது என்று சொல்லி பார்க்கிறோம். We read in John chapter two. யோவான் இரண்டாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. We read in John chapter two verses seventeen. அப்பொழுது உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது. இதுதான் சங்கீதம் அறுபத்தி ஒன்பதுல எழுதப்பட்டிருக்கிறது. பதினாறாவது வசனம், புறா விற்கிறவர்களை நோக்கி இவைகளை இவ்விடத்திலிருந்து எடுத்துக்கொண்டு போங்கள், என் பிதாவின் வீட்டை வியாபார வீடாக்காதிருங்கள் என்றார். Do not make my father's house a house of business. என் பிதாவின் வீட்டை, he says my father's house. ரெண்டு இடத்துல இயேசு அஹ், பிதாவின் வீடு, என் பிதாவின் வீடு என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த இடத்துல கர்த்தர் அவருடைய ஆலயம், தேவனுடைய ஆலயத்தை இல்லாட்டி சபையை ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா என் பிதாவின் வீடு என்று சொல்லுகிறார். யோவான் பதினான்கு ரெண்டுல என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. In my father's house are many mansions. That represents the house in house, father's house that is in heaven. What is the father's house on this earth? That is the church. That is why we are called to gather. Uh, every week we gather in the church to have fellowship, to, uh, to praise God and to glorify His name. அது எப்படி நம்ம வர முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மிகுந்த கிருபை. அதை தான் சங்கீதம் ஐந்து ஏழுல வாசித்தோம். நானோ உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள் பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேரே பயபக்தியுடன் பணிந்து கொள்வேன். அப்படி நம்ம வந்து கிருபையை பெற்றுக்கொண்டு கர்த்தருடைய ஆலயத்திலே நம்ம அஹ், காணப்பட வேண்டும் என்பது கர்த்தருடைய வாஞ்சையா இருக்கிறது. அதனால்தான் நம்ம ப- ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதிமூணு பதினாலு நம்ம வாசிக்கிறோம். என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமல் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சியின் நாள் என்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாள் என்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால் அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாய் இருப்பாய். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று. அந்த பரிசுத்த நாள்ல அந்த சபை கூடி வருதல், இது வந்து தேவனுடைய கிருபை. அந்த ஆலயத்தை தேவன் பிதாவின் வீடு என்று சொல்லி சொல்லுகிறார். அப்படியாக அந்த வீட்டுல கொண்டு வந்து அவர்களை மகிழ பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஏசாயா ஐம்பத்தி ஆறு ஏழு, நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டிலே, my the father's house, God says it is the house of prayer, என் ஜெப வீட்டிலே அவர்களை கொண்டு வந்து மகிழ பண்ணுவேன் என்று சொல்லி சொல்லுகிறார். அதனால எதற்காக அந்த பிதாவின் வீடு இல்லை சபை கொடுக்கப்பட்டிருக்கிறது? நம்ம ஜெபங்களை ஏறெடுக்க, ஆண்டவரை ஸ்தோத்தரிப்பதற்கு போகும் என்று சொல்லி சங்கீதம் நூற்றி இருபத்தி ரெண்டுலே நம்ம வாசிக்கும் பொழுது, we read in Psalm hundred and twenty-two. Why do you go to church? Why do you go to Jerusalem? You see, uh, சங்கீதம் நூற்றி இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டு, கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியாயிருந்தேன். எருசலேமே, உன் வாசல்களில் எங்கள் கால்கள் நிற்கலாயிற்று. நான்காவது வசனம், அங்கே இஸ்ரவேலுக்கு சாட்சியாக கர்த்தருடைய ஜனங்களாக கோத்திரங்கள் கர்த்தரின் நாமத்தை ஸ்தோத்திரிப்பதற்கு போகும். They go to the church to praise the name of the Lord. அப்படியாக கர்த்தருடைய ஆலயத்திற்கு தொடர்ந்து நாம் செல்லுவோம். அந்த ஃபெல்லோஷிப்பை நம்ம வந்து விட்டு விடாதபடிக்கு அந்த கிருபையிலே நம்ம நிலை நிற்க தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வீட்டிலே ஆண்டவரே அப்பா, என் பிதாவின் வீடு என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியத்திற்காக ஆண்டவரே அப்பா, நாங்களும் ஆண்டவரே அப்பா பிதாவின் வீட்டை குறித்து ஒரு பக்தி வைராக்கியத்தோடு நாங்கள் ஜீவிக்க ஆண்டவரே, நாங்கள் ஜெபங்களை ஏறெடுக்க, ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்க நீ சொன்னீரப்பா, நீங்களே தேவனுடைய ஆலயம் என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. சரீரமாகிய அஹ், இந்த சரீரத்திலே நாங்கள் உம்மை ஆண்டவரை மகிமைப்படுத்த, knowing not that you are the temple of God and the Holy Spirit of God liveth in you, dwelleth in you என்று நாங்கள் வாசிக்கிறபடி கர்த்தாவே ஆண்டவரே, நீங்கள் தேவனுடைய ஆலயம் என்றும் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியீர்களா என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே, நாங்கள் தேவனுடைய ஆலயத்தை பரிசுத்தமாய் வைத்துக்கொள்ள எங்களுக்கு நீர் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.